அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது தலையற்ற உடலற்ற காலற்ற நட்சத்திரங்களை பற்றி. நட்சத்திரம் உடலற்ற காலற்ற தலையற்ற நட்சத்திரம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். 27 நட்சத்திரங்கள் இருக்கு. அதில் இந்த 9 நட்சத்திரங்களை மட்டும் இது மாதிரி சொல்கிறோம். ஏன் இது மாதிரி நம்ம சொல்கிறோம்னா, இந்த நட்சத்திரங்கள் ரெண்டு ராசிகளோட சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களாக கருதப்படுகிறது. இப்போ மொத்தம் வானவெளியில 27 நட்சத்திரங்கள் இருக்கு, 12 ராசிகள் இருக்கு. மேஷம், ரிஷபம், மிதுனம், அது மாதிரி மீனம் வரைக்கும் 12 ராசிகள் இருக்கு. 27 நட்சத்திரங்கள் அஸ்வினிலிருந்து ரேவதி வரைக்கும் 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 27 நட்சத்திரங்களை இந்த 12 ராசிகளுக்கு உள்ளதான் நம்ம அடக்கணும். 360 டிகிரி. இந்த 360 டிகிரியில 12 ராசிகளை எப்படி அடக்கணுமோ அதே மாதிரி 27 நட்சத்திரங்களை நம்ம அடக்க வேண்டியதா இருக்கு. அப்படி அடக்கும்போது ஒவ்வொரு ராசிலையும் 2.25 நட்சத்திரங்களை நம்ம ஃபிக்ஸ் பண்ணாதான் 12 ராசிக்கு 27 நட்சத்திரங்கள் ஃபிட் ஆகுது. அப்போ ஒரு நட்சத்திரத்துல 4 பாதங்கள் இருக்கு, 4 குவார்டர் இருக்குன்னு சொல்றோம். ஒவ்வொரு quarter, first quarter, second quarter, third quarter, fourth quarter. அப்படி வரும்போது 27 × 4 108 குவார்டர்ஸ் இருக்கு. அதாவது 108 பாதங்கள்னு சொல்லுவோம். அந்த 108 பாதங்களை 12 ராசிகளுக்கு நம்ம பங்கு போடும்போது ஒவ்வொரு ராசியிலையும் 9 9 நட்சத்திர பாதங்களை வைக்கிறோம். அப்படி வைக்கும்போது இப்போ மேஷ ராசினா அஸ்வினியில 4 பாதம், பரணியில 4 பாதம், அப்புறம் கிருத்திகை ஒரு பாதத்தை சேர்க்கிறோம். அப்போ 9 பாதங்கள் இல்லை. மீதி இருக்கிற கிருத்திகையோட மீதி 3 பாதங்களை இதில் சேர்க்கிறோம். ரிஷபத்தில் சேர்த்து ரிஷபத்தில் 3 பாதம், கிருத்திகையோட 3 பாதம், ப்ளஸ் ரோகிணியோட 4 பாதங்கள், ப்ளஸ் மிருகசீரிஷத்தோட ஃபர்ஸ்ட் பாதம், செகண்ட் பாதம். ஆக இந்த பாதம். அப்புறம் மிருகசீரிஷம் 3 4, அப்புறம் மிருகசீரிஷமானோன்னு திருவாதிரை 1 2 3 4, அப்புறம் புனர்பூசம் 1 2 3, அப்புறம் புனர்பூசத்தினுடைய 4வது பாதம் இதில், அப்புறம் பூசம் 1 2 3 4 இதுலேயே இருக்கு, அப்புறம் ஆயில்யம் 1 2 3 4 இப்படி இருக்கு. ஆக இப்படி 4, அதே மாதிரி இந்த 4, அதே மாதிரி இந்த 4 இருக்கு. ஆக இப்போ நம்ம பார்த்த பாருங்க, இந்த ஒவ்வொரு ராசி கட்டத்தையும் பைண்ட் பண்ணுது பாருங்க. இந்த ராசியும் இந்த ராசியும் கிருத்திகை நட்சத்திரம் சேர்க்கிறது, இந்த ராசியும் இந்த ராசியும் மிருகசீரிஷ நட்சத்திரம் சேர்க்கிறது, இந்த ராசியும் இந்த ராசியும் புனர்பூச நட்சத்திரம் சேர்க்கிறது. ஆக இந்த 3 நட்சத்திரங்களை தாங்க நம்ம இதை சேர்க்கக்கூடிய நட்சத்திரம் தலையற்ற, இதை சேர்க்கக்கூடிய நட்சத்திரம் உடலற்ற, இதை சேர்க்கக்கூடிய நட்சத்திரம் காலற்ற நட்சத்திரமாக நம்ம கருதுகிறோம்.
அப்போ தலையற்ற நட்சத்திரம்னு ஏன் சொல்றோம்னா, ஒரு நட்சத்திரத்தினுடைய பெரும்பங்கு, அதாவது மொத்தம் 4 குவார்டர்ல 3 குவார்டர் வந்து ரிஷப ராசியில உட்கார்ந்தது. அப்போ பெரும்பங்கு இங்க இருக்கிறதுனால தலை தான் இல்லை, தலை மட்டும் ஒரு கால் பங்கு வெளியே போனதுனால இதுக்கு வந்து தலையற்ற நட்சத்திரமாக நாம சொல்றோம். இதே மாதிரி இங்க உடலற்ற மிருகசீரிஷத்துல பாத்தீங்கன்னா இதுல முதல் பாதம் 1 2 3, அதாவது முதல் 2 பாதங்கள் இது ரிஷபத்திலையும் கடைசி 2 பாதங்கள் மிதுனத்திலையும் இருக்கும். அப்படி இருக்கும்போது இது உடல் பாதி உடல் இதுல பாதி உடல் அதுலையா இருக்கிறதுனால அதை நம்ம சொல்றோம். இதுல வந்து பெரும்பங்கு 3 பாதம் புனர்பூசம் 3 பாதங்கள் மிதுனத்துல இருக்கு, மீதி கால் பங்கு தான் இதுல இருக்கு. அதனால பெரும்பங்கு இங்க இருக்கிறதுனால கால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கால் இல்லாத நட்சத்திரமாக இதை சொல்றேங்க, வேற ஒண்ணுமே இல்லை. ஆக இந்த 3 நட்சத்திரம் இதுல எப்படி, இதுல வந்து கிருத்திகை வந்து சூரியனுடைய நட்சத்திரங்கள், மிருகசீரிஷம் வந்து செவ்வாயோட நட்சத்திரங்கள், புனர்பூசம் வந்து குருவோட நட்சத்திரங்கள். இதே மாதிரி தான் இந்த சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் இங்க 1 இருக்கும், இங்க 3 இருக்கும், சூரியனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி இங்க சித்திரை 1 2 இருக்கும், சித்திரை 3 4 இங்க இருக்கும், செவ்வாயோட நட்சத்திரம். இங்க விசாகம் 1 2 3 இருக்கும், விசாகம் 4 இங்க இருக்கும், ஆக குருவோட நட்சத்திரம். ஆக சூரியனோட நட்சத்திரங்கள், செவ்வாயோட நட்சத்திரங்கள், அடுத்து குருவோட நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் வந்து தலையற்ற உடலற்ற காலற்ற நட்சத்திரமாக கருதப்படுகிறது. அதே மாதிரி இங்க தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் பார்த்தீங்கன்னா உத்தராட நட்சத்திரம் முதல் பாதம் இங்க இருக்கும், மீதி ரிமைனிங் 3 பாதம் இங்க இருக்கும், அது தலையற்ற நட்சத்திரம். அதே மாதிரி அவிட்டம் 1 2 இங்க இருக்கும், அவிட்டம் 3 4 இங்க வந்து கும்பராசியில இருக்கும். அதே மாதிரி பூரட்டாதி 1 2 3 இங்க இருக்கும், பூரட்டாதி 4 வந்து மீன ராசியில இருக்கும். ஆக இது சூரியனுடைய நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம், இது குருவோட நட்சத்திரம் இணைக்கிறது. ஆக இந்த 9 நட்சத்திரங்கள் தாங்க தலையற்ற உடலற்ற காலற்ற நட்சத்திரமாக கருதப்படுகிறது. ஆக தலையற்ற நட்சத்திரம் என்பது என்னன்னா கிருத்திகை, உத்தரம், உத்திராடம். உடலற்ற நட்சத்திரம் என்ன சொல்றது? மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். அப்புறம் காலற்ற நட்சத்திரமா புனர்பூசம், விசாகம், அப்புறம் பூரட்டாதி. ஓகேங்களா? ரைட்டு. ஆக நம்ம கிருத்திகை பாருங்க. கிருத்திகை மேஷராசியில 9 பாதங்கள் இருக்கு. இந்த 9 பாதத்துல 9வது பாதம் கிருத்திகை முதல் பாதம், 2 3 4, கிருத்திகை 1 2 3 4. ஆக இது வந்து தலையற்ற நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இது வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் இல்லை வந்து இந்த ரிஷபராசினுடைய 8வது 9வது பாதங்கள் பிளஸ் வந்து மிதுன ராசியோட 1வது 2வது பாதங்கள் மிருகசீரிஷம் 1 2 3 4ன்னு ஆகுது. ஆக புனர்பூசம் கடைசி இந்த மிதுன ராசியினுடைய 7, 8, 9 பாதங்கள் ப்ளஸ் வந்து கடகராசியோட முதல் பாதம் சேர்ந்தது புனர்பூச நட்சத்திரம். இது மாதிரி ஆக கிருத்திகை தலையற்ற நட்சத்திரம், மிருகசீரிஷம் உடலற்ற நட்சத்திரம், இது வந்து காலற்ற நட்சத்திரம். அதே மாதிரி தாங்க இங்க உத்தரம் வந்து தலையற்ற நட்சத்திரம் சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும். அதே மாதிரி சித்திரை நட்சத்திரம் இங்க பாருங்க 1 2 இங்க இருக்குது, 3 4 இங்க இருக்குது. ஆக கன்னிக்கும் துலாத்துக்கும் இது வந்து உடலற்ற நட்சத்திரம். இது வந்து காலற்ற நட்சத்திரம். 1 2 3 இங்க இருக்கு, 1 4 வந்து விசாகம் விருச்சிக ராசியில இருக்கு. அதே மாதிரி இங்க வாங்க, தனுசு ராசியில வந்து உத்திராடம் முதல் பாதம், உத்திராடம் 2 3 4 வந்து மகர ராசியில இருக்குது. அவிட்ட நட்சத்திரம் 1 2 இங்க இருக்குது, அவிட்டம் 3 4 வந்து கும்பராசியில இருக்குது. கும்பராசியில இருக்கிற பூரட்டாதி 1 2 3 வந்து இதுல இருக்கு. மீன ராசியில பூரட்டாதி 4 இருக்கு. ஆக இது தலையற்ற, உடலற்ற, காலற்ற, தலையற்ற, தலையற்ற, தலையற்ற. ஆக இது 3 கிருத்திகை, உத்தரம், உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரங்கள். உடலற்ற மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இது வந்து செவ்வாயோட நட்சத்திரங்கள். காலற்ற நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது காலற்ற நட்சத்திரமாக கருதப்படுகிறது. ஆக இந்த உடலற்ற, காலற்ற, தலையற்ற நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திரங்கள் ரெண்டு ராசிகளை பயன் பண்றதுனால இந்த சுப காரியங்களுக்கு இந்த நட்சத்திரங்களை விளக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது பஞ்சாங்கத்தில். அதுவும் குறிப்பாக சுப காரியங்களிலே மிக முக்கிய சுப காரியமாக கருதப்படுவது வந்து இது எதற்கு ரொம்ப முக்கியமாக வெரி வெரி ரொம்ப முக்கியமாக கருதப்படுறோம்னா, இந்த சாந்தி முகூர்த்தம்னு இருக்கு பாருங்க. திருமணத்துக்கு முகூர்த்தம் வைக்கிறோம். திருமண முகூர்த்தம் காலை நேரத்தில் வச்சிடுறோம். நான் இரவுல வந்து சாந்தி முகூர்த்தம்னு வைக்கிறோம். அப்ப அந்த இரவுல சாந்தி முகூர்த்த நேரத்துல இந்த தலையற்ற, உடலற்ற, காலற்ற நட்சத்திரங்களில் சாந்தி முகூர்த்தம் வைக்கவே கூடாது. ஏனென்றால் இந்த நேரத்தில் தாம்பத்திய உறவுகள் கொள்ளும்போது அவர்களுக்கு இந்த குறை பிரசவங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக கருதப்படுகிறது. முக்கியமாக இந்த டிஃபார்மிட்டி, இந்த மாதிரியான ஹேண்டிகேப்ஸு, இது மாதிரியான குழந்தைகள் பிறப்பதற்கு இவைகள் தான் காரணமாக இருப்பதாக அந்த காலங்களிலிருந்து சொல்கிறார்கள். அதனால தான் அந்த காலங்களில் என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி தலையற்ற, உடலற்ற, காலற்ற நட்சத்திரங்களை பூஜா காலங்களுக்காகவும் விசேஷங்களுக்காகவும் அதை பயன்படுத்துவார்கள். ஏன்னா அப்போ வந்து குடும்ப தாம்பத்தியங்களை தடுப்பதற்காகவே இந்த நிலையை வைத்தார்கள். மேலும் இந்த தலையற்ற, உடலற்ற, காலற்ற நட்சத்திரங்களில் நாம் ஒரு வியாபாரத்தை ஆரம்பித்தாலோ இல்லை ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணாலோ இது சிறப்புகளை அதிகம் தருவதில்லை என கருதப்படுகிறது. ஆனாலும் இதுல முன்னொரு விஷயங்கள் இருக்கிறது. என்னன்னா, இந்த தலையற்ற நட்சத்திரங்கள் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தலைவலி இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு க்ரானிக்காக எப்பவுமே தலைவலி கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, தலைவலி இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். அப்போ தலையற்ற நட்சத்திரம்னு சொல்கிறது வந்து கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரங்களுக்கு தலையற்ற நட்சத்திரமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு தலையில் ஏதோ ஒரு பெயின் இருந்து கொண்டே இருக்கும். இந்த உடலற்ற நட்சத்திரமான மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு உடல் ரீதியான ஒரு பாதிப்புகள் இருக்கும். உடல்னா வயிறு சம்பந்தமாக. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மார்பு சம்பந்தமான நிலை பிரச்சனைகள் வருவதற்கு, அதாவது ஹார்ட்டு சம்பந்தமான, லங்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். இதே ஒரு செவ்வாய் நட்சத்திரம் மிருகசீரிஷம் 3 4, சித்திரை 3 4, அவிட்டம் 3 4 இதில் பிறந்தவங்களுக்கு வயிறு சம்பந்தமான அடிவயிறு, வயிறு சம்பந்தமான கிட்னி, இந்த கணையம், உணவு குழல் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு கிரானிக்காக ஏதோ சம் டிஸ்டர்பன்சஸ் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி காலற்ற நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு கால்வலி கண்டிப்பாக இருக்கும். ஆக கால்வலி இருந்து கொண்டே இருக்கும். இந்த கால்வலி வந்து அவங்களுக்கு ஏதாவது பாதம் சம்பந்தமான முட்டிக்கு கீழே வலி எடுத்துக்கொண்டே இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆக இந்த தலையற்ற உடலற்ற காலற்ற நட்சத்திரங்களை சுப காரியங்களுக்கு பயன்படுத்துவது இல்லை. குறிப்பாக சாந்தி முகூர்த்த நேரங்களில் இதை கண்டிப்பாக ஃபாலோ செய்ய வேண்டும். மேலும் தம்பதியர்கள் குழந்தை பேறு வேண்டி சம்போகம் செய்யும் காலங்களில் இந்த நட்சத்திரங்களை நாம் கண்டிப்பாக பார்த்து அதற்குரிய காலமாக நாம் நிர்மாணிக்க வேண்டும் என்று ஜோதிட தகவல்கள் சொல்கிறது. அன்பிற்கிணைய இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நம்முடைய ஆஸ்ட்ரோ பாலா யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக கீழே தோன்றும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.